இனியே பார்த்துட்டீங்கன்னா டான்ஸ் காம்படிஷனில் உங்க 3 பேர் வந்து நின்றதுனால ரொம்ப அவமானப்படுறாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து கிண்டல் பண்ணதுனால ஸ்டெப்ஸ் எல்லாம் மறந்து பார்த்தீங்கன்னா தோத்தும் போயிடுறாங்க. இதனால பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து எல்லாரும் முன்னாடி பார்த்தீங்கன்னா அழுறாங்க. ஏன்டா இப்படி பண்ணீங்க, அவங்க வந்ததுனால தான் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு, அவங்க வீட்டுக்கு வந்ததுலேருந்து உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம ஆச்சு, எனக்கும் வீட்டுக்கு சண்டை சண்டை, எனக்கு பிடிக்கவே இல்லை அவங்களை கூட்டு வந்தது அப்படின்னு சொல்ல. அதுக்கு கோபி வந்துட்டு ஏ டேரக்ட் சொல்ல இப்படியெல்லாம் பேசுற, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அவங்க எதுவும் தெரிய மாட்டாங்க, நான் தான் அவங்களை கூட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல. இல்லை டேடி அவங்க தப்பானவங்க, அவங்க இருந்தாவே வீட்டில் நம்ம எதுவுமே நல்லா இருக்க மாட்டோம், நம்ம நிம்மதியாகவே இருக்க மாட்டோம், அவங்களை தயவு செஞ்சு டைவர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல. அதுக்கு பாக்கி வந்துட்டு செம்ம கோவப்படுறாங்க. ஏய் இனி அவங்க வார்த்தைக்கு வந்து பேச பேச்சு, நீ என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், அவங்கள வரேன்னு சொன்னாங்க, உங்க டேடி தானே வலுக்க டைம் கூட்டு போனது, ஸ்டேஜுக்கு அது வந்து அவங்க தான், அது தப்பெல்லாம் உங்க டேடி மேலே வச்சுட்டு என்ன அவங்கள சொல்லிட்டு இருக்க, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்ல. ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா கோவம் வந்துடுது. இப்போ என்னத்துக்கு அவளை திட்டுற, உடனே உன் ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ண வந்துருவே, பண்ணது எல்லாமே அவ தான் தப்பு, அவ கோபியை கல்யாணம் பண்ணதே பெரும் தப்பு அப்படின்னு சொல்ல. ஏன் உங்க புள்ள பண்ணலையா, உங்க புள்ள தானே ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டாரு, ஏன் உங்க புள்ள மேலே எந்த தப்பு இல்லையா அப்படின்னு சொல்ல. கோபி இந்த டென்ஷன் ஆயிரு, நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா, பண்ண தப்பு எல்லாமே வந்து நான் தான், இதில் ராதிகாவுக்கும் பாக்கியாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன், அதனால நீங்கள் எல்லாரும் ஆட்கெல்லாம் சண்டை போடாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்ல. இதெல்லாம் பண்ணது நீங்கள் தான், எல்லாரும் வந்து ஒத்துமையாக இருக்கலாம்னு சொல்றது நடைமுறையிலே சாத்தியம் இல்லை, நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லி உங்கள் முடிவு எடுத்ததுனால தான் இப்போ பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்கு, இப்போ ஏன்னா கொஞ்சம் தெளிவாக முடிவெடுங்க அப்படின்னு சொல்ல. நான் தெளிவாக தான் முடிவு எடுத்துக்கணும், ஏன் நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்க முடியாதா, இதில் என்ன பிரச்சனை இருக்குது பாக்கி அப்படின்னு சொல்ல. எல்லாமே பிரச்சனை தான், உங்களுக்கு ஏன் எத்தனை முறை சொன்னாலும் உங்களுக்கு புரியுதே இல்லை, எல்லாரும் எப்படிங்க ஒன்றா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி வந்துட்டு என் புள்ள என் கூட தான் இருப்பான், அவளை வேணா டைவர்ஸ் பண்ணிட்டு போக சொல்லு, இல்லை அவளை வீட்டை விட்டே போக சொல்லு, என் புள்ளை வெளியே போக சொல்றதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்ல. ஏன் அத்தை நான் சொல்லக்கூடாதா, இது என்னோட வீடு அப்படின்னு சொல்ல. ஓ இது உன்னோட வீடா, அப்போ உன் வீட்டில் நீ மட்டும் இருந்துக்க, நாங்களாம் இருக்கிறதுல சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வெளியே போயிடுறோம் அப்படின்னு சொல்ல. ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க, அவர் இருக்கிறதுனால தான் இப்போ எல்லா பிரச்சனையும் வருது, அவர் அவர் வீட்டோட இருந்தா நம்ம ஏன் இந்த மாதிரி சண்டையெல்லாம் வருது அப்படின்னு சொல்ல. அவன் எந்த சண்டையில வந்து ஆனால் என் பையன் என்னை விட்டு போக மாட்டான், அவன் போனானா நானும் அவங்க கூட சேர்ந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்ல. என் டேடி இருக்கிற இடத்துல தான் நாங்கள் எல்லாருமே இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனியாவுமே சொல்ல. இனி அவன் வயசுக்கு அந்த பேச்சை பேசி இது மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காது, அம்மா மனசு எவ்வளோ கஷ்டப்படணும்னு தெரியுதா சொல்ல. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நாம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கலாம், அவங்கள வேணா வீட்டை விட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி தான் இவங்களுக்குள்ள சண்டை பார்த்தீங்கன்னா ஆர்குமெண்ட் பலமாக வடிச்சிட்டு போயிட்டே இருக்கு. இதில் முடிவு தெரிஞ்சதா இல்லைன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.